இது இரண்டு ரூபாய் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஒரு புள்ளி குறியீடு இருக்கும். நொய்டா மினிட். இந்த காயினுக்கு பேர் வந்து Noida minute. National integration coin, copper nickel coin, இரண்டு ரூபாய் காயின். மேப் படம் போட்டிருக்கோம். இந்த காயின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உலக சந்தை உலக சந்தையில் வந்து அதிகமான ரேட்டுக்கு போயிருக்கு. அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போயிருக்குது. இந்த மாதிரி காயின்லாம் வந்து Quikr dot com, coin bazaar dot com, India mart dot com இதிலெல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். இந்த வெப்சைட்லாம் நம்ம போய் ரிஜிஸ்டர் பண்ணி அது மூலியமாக அந்த காயினை வந்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி அதன் மூலியமாக நம்ம வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து விற்றுக்கலாம். நாக நாணயங்கள்லாம் சேகரிப்பவர் வந்து இந்த மாதிரி காயின்லாம் வந்து வாங்குவாங்க. ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டுக்கு வந்து போகும். புள்ளி குறியீடு உள்ளது வந்து. இந்த மாதிரி காயின்லாம் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து சேமித்து வைங்க. நான் காயின்லாம் வந்து வாங்குறவங்க வந்து ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி காயின்லாம் கேட்பாங்க. அப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம், அல்லது சேமித்து வைக்கலாம். ஒரு சில நேரத்துலலாம் இந்த மாதிரி காயின்லாம் கிடைக்கலன்னு தேடுவாங்க. அப்போதைக்கு ஆனால் இருந்துச்சுன்னா நம்ம நல்ல ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன வெப்சைட்லெல்லாம் போய் நீங்கள் வந்து இந்த காயினை வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துலேயும் இந்த காயின் வந்து எப்படி என்னென்ன ரேட்டுக்கு போயிருக்குன்னு சொல்லி நல்லா தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரே ரேட்டுக்கு வந்து ஒவ்வொரு வெப்சைட்லேயும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு போட்டிருப்பாங்க.
உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி காயின்ஸ் இருந்துச்சுன்னா சேமித்து வைங்க. எங்களுடைய வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.